ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம பஞ்சமுக ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இந்த யாத்திரை நல்ல மாதிரியே இருக்கணும்னு நம்ம அயோத்திக்கு போனோம். இந்த யாத்திரையை முடிச்சு நேராக நம்ம பஞ்சமுக ஆஞ்சநேயர் பொன்னரங்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பகல் வந்து ஒரு பன்னிரெண்டு மணி போல் நம்ம பட்டுக்கோட்டையில் இருக்க அனைத்து நம்ம முகநூல் நண்பர்களுக்கும் நம்ம நிர்வாகிகளுக்கும் நம்ம ஆசிரமத்தில் உள்ள இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கும் அனைவருக்கும் நம்ம அயோத்தி ராமர் கோயிலோட அந்த பிரசாதங்களை இன்றைக்கி பன்னிரெண்டு மணிக்கு வழங்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் முடிஞ்ச மட்டுக்கும் எல்லாருமே நேரடியாக, ஏன்னா நம்ம கும்பாபிஷேகம் விழானால ஒரு ஆலயத்தில் வச்சு அந்த பிரசாதம் வழங்குறது தான் அது முறையாக இருக்கும். நம்முடைய அத்தனை தோழர்களும் ஸ்ரீராம் சேனா, தெய்வீக பாசறை மற்றும் பாரதிய ஜனதா, இந்து இயக்கங்களோட தோழர்களெல்லாம் நம்ம ஸ்ரீ ராமனுடைய அருள் பிரசாதத்தை பகல் பன்னிரெண்டு மணிக்கு வந்து நம்ம பொன்னவராயங்கோட்டை அருள்மிகு பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வந்து பெற்றுக்கொள்ளும்படி இதே எங்களோட நேரடி அழைப்பாக கேட்டுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
நீங்களும் நீங்களும் ஒரு வார்த்தை பேசுறீங்க.
ஜெய் ஸ்ரீராம். அன்புள்ள பக்தர்களுக்கு இன்றைய தினம் அயோத்திக்கு இங்கிருந்து ஸ்ரீ விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலிருந்து மதன்ஜி அவர்கள் பல நன் அன்பர்களோட அயோத்திக்கு சென்றிருந்தாங்க. அவங்க இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கு அந்த அங்கே கிடைத்த அருள் பிர பிரசாதத்தையெல்லாம் இங்கே எல்லா பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. எல்லாரும் இங்கே வந்து பன்னிரெண்டு பன்னிர பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் இங்கே வருகை தந்து அருள் பிரசாதம் பெற்று ஆஞ்சநேயருடைய அருளையும் பெற்று செல்லும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
பகல் பன்னிரெண்டு மணி. ஜெய் ஸ்ரீராம். ஜெய்
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம். ஜெய்
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
அவ்வளோதான்.